வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிஃப்டி ஃபிஃப்டியோட பதினஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்டு. முதல்ல இன்ட்ராடே ட்ரேடிங்குரிய ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸை அனலைஸ் பண்ணிடலாம். இந்த லெவல்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான கால்குலேஷன் ஃபார்முலா வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நிஃப்டி பார்த்தோன்னா பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு மேலேயே nifty fifty ஓப்பன் ஆகுதுன்னா நமக்கு முதல்ல இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புண்டு. இந்த ஜோனில் என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆச்சுன்னா இரண்டாவதாக இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புண்டு. இந்த ஜோன்லையும் எக்ஸிட் ஆச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, இருபத்தி நாலாயிரத்தை பிரேக் பண்ணுறதுக்கு அதிக பட்ச வாய்ப்புண்டு. மேலும் அதுக்கடுத்து பைவட் பாயிண்ட்டுக்கு பிரேக் அவுட் பண்ணி கீழ் நோக்கி nifty fifty நகருதுன்னா முதல் சப்போர்ட் லெவல் நமக்கு இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இந்த ஜோனை என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆச்சுன்னா அடுத்த கட்டம் இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நான்கு. இதையும் என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆச்சுன்னா இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி பதினாறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புண்டு. அடுத்து ஸ்விங் ட்ரேடிங்க்கான ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்டில் பிச் ஃபோர்க் அனாலிசிஸ் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா இங்கே நமக்கு ஏற்கனவே பாட்டம் நாலு பாட்டம் எடுத்த இடத்தையும் ஹை லெவல் லோ லெவலை வச்சு முதல் பிச் பிச் ஃபோர்க்கும், இதுக்கு அடுத்த கட்டமாக இங்கே நமக்கு இந்த பிரேக் அவுட் ஆன இடத்துல வச்சு இந்த ஹை லெவல் அண்ட் இந்த லோ லெவலை வச்சு ஒரு பிச் ஃபோர்க்கும் அனலைஸ் பண்ணியிருக்கோம். இப்போ முதல் பிச் ஃபோர்க்கில் பார்க்கும் பொழுது இந்த ஒயிட் கலர் லைனில் நமக்கு மிட் லைனுக்கு மேலே மூவ் ஆகிட்டு இருக்கு. மூவ் ஆகி பார்த்தோம்னா இன்னும் நமக்கு இங்கே டாப் ரீச் ஆகலை. டாப் ரீச் ஆகும் பொழுது இருபத்தி நாலாயிரத்தி இரநூறை ரீச் பண்ணும். இருபத்தி நாலாயிரங்கிறது நமக்கு இப்போ மேஜரான ஒரு ரெசிஸ்டன்ட் லெவலாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ இப்போ இந்த அடுத்து இந்த ப்ளூ கலர் பிச் ஃபோர்க்கில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு இந்த பேஸ் லைனை தாண்டி உள்ள என்ட்ரி ஆயிருக்கு. இப்போ இந்த பிச் ஃபோர்க்கில் என்ட்ரி ஆயிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ nifty fifty இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே இது திரும்ப எக் நமக்கு கீழ் நோக்கி இறங்குதுன்னா இந்த மிட்லைன் வரைக்கும் நமக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அதாவது இருபத்தி மூவாயிரத்தி நானூறு வரைக்கும் நமக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். மேலும் இந்த வாரம் மந்த்லி எக்ஸ்பைரி இருக்கிறதுனால மார்க்கெட் எந்த பக்கம் மூவ் ஆகுதுங்கிறத இந்த ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லைன் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்டில் இங்கே இது ஹை ட்ரெண்டுக்கான சேனல், இது லோ ட்ரெண்டுக்கான சேனல். இப்போ இந்த ரெண்டு சேனலும் வந்து நமக்கு எங்கே பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ல தான். அதாவது இருபத்தி நாலாயிரத்தி நூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு. இப்போ மார்க்கெட் வந்து நமக்கு இந்த லெவலில் ரீச் ஆச்சுன்னா அப் ட்ரெண்டுக்குரிய லைனை வந்து நமக்கு டச் பண்ணிடும். இப்போ இதுக்கு அடுத்து நமக்கு பிரேக் அவுட் ஆகுதா இல்லையா, ஆச்சு அப்படின்னா நமக்கு நிஃப்டி திரும்பவும் புதிய உச்சத்தை அடையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த இடத்துல நமக்கு அடையும் பொழுது மார்க்கெட்டில் ஒரு சின்ன வா மாற்றம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும், ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த கரெக்ஷன் வரும்பொழுது என்ன பிளான் யூஸ் பண்ணணும், இதை எக்ஸிட் ஆச்சு மேலே போகுதுன்னா அதுக்கு என்ன பிளான் பண்ணணும், இல்லை நமக்கு மார்க்கெட் கீழே இறங்கி திரும்ப நமக்கு இந்த இருபத்தி முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரத்தி நானூறு வரைக்கும் நமக்கு இறங்க இறங்கும் பட்சத்தில் அந்த இருபத்தி மூவாயிரத்தி நானூறு வரைக்கும் நமக்கு கீழ் நோக்கி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி பிளான் செட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பேங்க் நிஃப்டியோட பதினஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்டில் இன்ட்ராடே ட்ரேடிங்க்கான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ். இங்கேயும் நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே தான் banknifty க்ளோஸ் ஆயிருக்கு. banknifty பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு நேற்று ஆயிரத்தி நூற்றி பதினோரு பாயிண்ட்டுகள் வந்து ஒரே நாளில் மேல் நோக்கி ஏறிச்சு. இதை தொடர்ந்து இதே மாதிரி நமக்கு banknifty மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா முதல் ரெசிஸ்டன்ட் லெவல் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எழுபத்தொன்று வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதை எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்பது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஜோனையும் தாண்டி மேல் நோக்கி மூவ் ஆச்சுன்னா நமக்கு ஐம்பத்தி மூவாயிரத்தை பிரேக் பண்ணி ஐம்பத்தி மூவாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுவே பைவட் பாயிண்ட்டை பிரேக் அவுட் பண்ணி கீழ் நோக்கி banknifty நகரும் பட்சத்தில் முதல் வாய்ப்பு நமக்கு ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுபத்தஞ்சு வரைக்கும் இருக்கும். இதை எக்ஸிட் பண்ணிச்சுன்னா அடுத்த கட்டம் ஐம்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதையும் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஐம்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து ஸ்விங் ட்ரேடிங்க்கான ஒரு மணி நேர டைம் ஃப்ரேம் சார்ட் பார்க்கலாம். இங்கே support and resistant level set பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பிச் ஃபோர்க் அனலைசிஸில் பார்க்கும் பொழுது இங்கே நமக்கு பாட்டம் அஞ்சு ஆறு பாட்டம் எடுத்த இடத்த நம்ம மெயின் பாயிண்டாக எடுத்து ஹை லெவல் அண்ட் லோ லெவலை வச்சு பிச் ஃபோர்க் போட்டிருக்கோம். இப்போ பிச் ஃபோர்க்கில் மிட் லைனுக்கு மேல் நோக்கி மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இது வந்து நமக்கு இந்த டபிள்யூவை அடைஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு இந்த லெவல் ரீச் ஆயிருச்சு. இப்போ இதுக்கு மேலே நமக்கு மூவ் ஆகும் பட்சத்தில் இந்த லெவலை நம்ம அடுத்து செக் பண்ணணும். அப்போ முதல் கட்டமாக இரண்டாவது ரெசிஸ்டன்ட் லெவல் வரைக்கும் மூவ் ஆச்சுன்னா மார்க்கெட்டில் கரெக்ஷன் எதுவும் வருதான்னு பார்க்கணும். அல்லது மூணாவது ரெசிஸ்டன்ட் லெவல் வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக போகும். மூணாவது ரெசிஸ்டன்ட் லெவலில் போகும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிச் ஃபோர்க்கோட இந்த லைனும் நமக்கு டச் ஆகும். அந்த பட்சத்தில் மார்க்கெட்டில் ஒரு சின்ன கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அந்த கரெக்ஷன் வந்து திரும்ப நமக்கு மார்க்கெட் மேலே போகுதா அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் அடுத்து புதிய உச்சத்தை அடையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அல்லது நமக்கு திரும்ப ஒரு கரெக்ஷன் கொடுக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு எங்கே வரைக்கும் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஐம்பத்தி ஓராயிரம் வரைக்கும் நமக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அடுத்து ஒன் டே சார்ட்ல பார்க்கும் பொழுது நம்ம இங்கே இரண்டு க்ளோனிங் சேனல். இப்போ முதல் சேனலுக்குள்ள banknifty என்ட்ரி ஆயிருக்கு. நல்லா இங்கே உங்களுக்கு தெரியுது டபிள்யூ வந்து ஃபார்ம் ஆயிருக்கிறது. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம வந்து இந்த லெவல்ஸ் தான் பார்க்க போகிறோம். இரண்டாவது ரெசிஸ்டன்ட் லெவலும் மூணாவது ரெசிஸ்டன்ட் லெவல். இங்கே மேஜராக நமக்கு மூணாவது ரெசிஸ்டன்ட் லெவல் தான் செயல்படும். இந்த மூணாவது ரெசிஸ்டன்ட் லெவல் கிட்ட வரும் பொழுது மார்க்கெட்டில் ஒரு சின்ன மாற்றம் இருக்கலாம். மாற்றம் இருந்து இதையும் தாண்டி நமக்கு மேல் நோக்கி போச்சுன்னா மார்க்கெட் கண்டிப்பாக நமக்கு ஏப்ரலில் பு புதிய உச்சத்தை ரீச் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு சின்ன கரெக்ஷனும் வந்து போகலாம். அதுக்கான காரணம் வந்து இந்த இந்த வாரம் நமக்கு நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியோட மந்த்லி எக்ஸ்பைரி இருக்குது. அதனால ஒரு சைட்வேஸ் மொமெண்ட் கொடுத்து மார்க்கெட் ஸ்லோவாக கூட நமக்கு புதிய உச்சத்தை நோக்கி நகர்றதுக்கு அதிக வாய்ப்புண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.